சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஷாக் கொடுக்கும் மகிழ்ச்சி. EPFO விதியில் வரும் புதிய மாற்றம், இனி 10 வருடங்களுக்கு ஒரு முறை. வெளியான மிக முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் ஓய்வு கால நிதி பாதுகாப்புக்காக செயல்படுத்தப்பட்டுள்ள தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி, அதாவது EPF திட்டம் என்பது தற்போது ஒரு புதிய மாற்றத்தை கடந்து செல்லும் நிலையில் உள்ளது. இதுவரை PF கணக்கில் உள்ள தொகையை முழுமையாக பெறுவது ஓய்வு பெறும்போது அல்லது 2 மாதங்களுக்கு மேல் வேலை இல்லாத போது மட்டுமே சாத்தியமானது. ஆனால் தற்போது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு PF தொகையை எடுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டாலோ என EPFO ஆலோசித்து வருகிறது என்பதுதான் தற்போதைய பரபரப்பான தகவல். மேலும் இந்த மாற்றம் குறித்து பலரும் நன்மையும் அபாயமும் இரண்டையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். எப்போதும் மாத சம்பளத்தில் இருந்து ஊழியர் தரும் 12% தொகைக்கு அதே போல முதலாளியும் 12% அளவுக்கு பங்களிக்கிறார். அந்த தொகையுடன் ஆண்டுதோறும் 8.15% வட்டி சேர்க்கப்படுகிறது. இதுதான் ஓய்வு காலத்துக்கு நிதி பாதுகாப்பு தரும் கருவியாக செயல்படுகிறது. தற்போதைய நிலைப்படி வீடு கட்டுதல், திருமணம், கல்வி, மருத்துவ செலவுகள் ஆகிய அவசர தேவைகளுக்கு PF தொகையில் இருந்து பகுதி தொகையை மட்டுமே எடுக்கலாம். ஆனால் முழு தொகையை 10 வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்கலாம் என்கின்ற மாற்றம் புதிய நிதி சுதந்திரத்தையும் அதே சமயம் ஓய்வு கால பாதுகாப்பில் குறைபாட்டையும் உருவாக்கும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. அரசின் புதிய ஆலோசனைப்படி முழு தொகையையோ அல்லது 60% வரையிலான ஒரு பகுதி நிதியையோ எடுக்க அனுமதி அளிக்கலாம் என்பது போன்ற பரிந்துரைகள் பரிசீலனையில் உள்ளன. இது இளம் ஊழியர்களுக்கு வாழ்க்கை இலக்குகளை விரைவாக அடைய உதவலாம். ஆனால் நீண்ட கால சேமிப்பை துரிதமாக திரும்ப பெறும் சூழ்நிலையில் ஓய்வு காலத்தில் நிதி பற்றாக்குறை ஏற்படும் அபாயமும் உள்ளது. இதனால் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன் நிதி விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. தற்போது வரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பதால் அரசு அறிவிப்புக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.